சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. யாரடி நீ மோகினி திரைப்படத்தை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அதில் நடிகர் தனுஷ் மற்றும் நயன்தாரா அவர்களை விட ஒரு காமெடி கதாபாத்திரம் அந்த படத்தில் இடம்பெற்றிருக்கும். அதாவது நயன்தாராவின் தங்கையாக நடித்த சரண்யா அவர்கள் தனுஷ் அவர்களை ஒருதலை காதல் செய்திருப்பார். அதில் கிட்டத்தட்ட அவர்களது கதாபாத்திரம் குறைவாக இருந்தாலும் படத்தில் அதுதான் ஹைலைட். யாருடா இந்த நடிகை என்று கேட்கும் அளவிற்கு அப்பொழுது பேசும் பொருளாக மாறியது. ஆனால் குறிப்பிட்ட ஆண்டுகளிலேயே அவர் சினிமாவிலிருந்து முழுவதும் விலகிவிட்டார். ஹீரோயினாக வரக்கூடிய சரண்யா அவர்கள் எதற்காக சினிமாவிலிருந்து விலகினார், தற்பொழுது எப்படி இருக்கிறார், அவரது புகைப்படங்கள், குடும்ப புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது யாரடி நீ மோகினி திரைப்படத்தை தொடர்ந்து தமிழில் சில படங்களிலும் நடித்துள்ளார். அதில் ஜெயம் கொண்டான், மகேஷ், சரண்யா மற்றும் பலர், அ ஆ இ ஈ, வெண்ணிலா கபடிக்குழு, ஈரம், அழகர் சாமியின் குதிரை திரைப்படத்தில் அப்புக்குட்டிக்கு ஜோடியாக நடித்திருப்பார். அந்த அழகர் சாமியின் குதிரை திரைப்படம் தேசிய விருதையும் பெற்றது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியான வேலாயுதம் திரைப்படத்தில் நடிகர் விஜய்க்கு தங்கையாகவும் நடித்திருப்பார். அதுதான் தமிழில் அவர் நடித்த கடைசி திரைப்படம். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளியான காதலை தவிர வேறொன்றும் இல்லை படத்தில் நடித்தார். குறிப்பிட்ட சில படங்கள் அவர் ஒப்பந்தங்கள் போட வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் திருமணமாகக்கூடிய காரணத்தினால் தான் படங்களில் நடிக்க மாட்டேன், குடும்ப பாங்கான திரைப்படங்களிலும் கூட நடிக்க மாட்டேன், எனது தனிப்பட்ட வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது, நீண்ட நாள் நண்பரை காதலித்து திருமணம் செய்ய போகிறேன் என்பதை தெரிவித்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வேலாயுதம் திரைப்படத்தை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் திருமணம் செய்து கொண்டு படங்களில் இருந்து ஓய்வை அறிவித்தார். தற்பொழுது கேரளாவில் வசித்து வரக்கூடிய சரண்யா குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இரண்டு குழந்தைகள், ஒரு ஆண் ஒரு பெண். கேரளாவில் தற்பொழுது யூடியூப்பில் சில வீடியோக்களையும் பதிவு செய்து வெளியிட்டு வருகிறார். அதற்கு காரணம் தன்னுடைய திறமையை தனிப்பட்ட முறையில் காண்பிப்பதற்காகவே இந்த முயற்சி என்றும் தெரிவித்துள்ளது. கமெண்டில்.